மகிழ்வு மாணவி பி சண்முகப்ியா உங்கள் பணி மேலும் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ணா ஆனந்த பிள்ளை அரசு சிறப்பு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் தமிழ் ஆசிரியர் பிரபாவதி டீச்சர் அவர்களுக்கும் ஆங்கில ஆசிரியர் சுதர்சன் சார் அவர்களுக்கும் அறிவியல் ஆசிரியர் ஊட்டி ராஜேந்திரன் சார் அவர்களுக்கும் சமூக அறிவியல் ஆசிரியர் சத்யமூர்த்தி சார் அவர்களுக்கும் மேலும் ஆனந்தரங்க பிள்ளையில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னை இந்த ஸ்கூல் சேர்த்து விட்ட ராம் அவர்களுக்கும் என் படிப்புக்கு உதவியா இருந்த உறவினர்கள் அனைவருக்கும் என் அப்பா அம்மாவுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் செய்தியாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் எனது நன்றிகள் எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்த தளபதி விஜய் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் சந்தியா எனக்கு சின்ன வயசுலேருந்தே விஜய் அண்ணா பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை அது இது மூலயமா நிறைவேறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர்கிட்ட இருந்து இந்த சர்டிஃபிகேட் வாங்கினதும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணுறேன் உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் ஆனால் இதே ஒர்க் வந்து நீங்கள் எல்லா வருஷமும் கண்டினியூ பண்ணி இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் ஒரு ஆசை அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து என்னோட ஃபேமிலி அப்புறம் டீச்சர்ஸ் அதுக்கப்புறம் என்னோட ஸ்கூல் சேர்மன் டாக்டர் என் விஜயன் சாருக்கும் நான் தேங்க்ஸ் சொல்ற விரும்புகிறேன் தேங்க்யூ சார்